ராமமூர்த்தியும் ஈஸ்வரியும் ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க. அப்ப எழில் சொல்றாரு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ் ஆயிருவீங்கன்னு சொல்லி. வந்த உடனே ஈஸ்வரி அவங்களோட சின்ன பேத்திய வச்சு கொஞ்சுறாங்க. ராமமூர்த்தி கேக்குறாரு, எப்படிமா இருக்க ஜெனி? நான் நல்லா இருக்கேன் தாத்தான்னு சொல்றாங்க. பாக்யா சொல்றாங்க ராமமூர்த்தி கிட்ட, பாத்தீங்களா மாமா ஜெனி வந்துட்டா, ஜெனி எப்படி இருக்கீங்க பாட்டின்னு கேக்குறாங்க. ஈஸ்வரி மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போயிட்டாங்க. ஜெனி குழந்தைய தூக்கிட்டு, நான் என் பேத்தியை யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டேன்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு தூக்கிட்டு போறாங்க. ஃபேமிலியா எல்லாரும் போட்டோ எடுத்துக்கிறாங்க. இனியாதான் போட்டோவே எடுக்கிறாங்க. பாக்யா சொல்றாங்க எல்லார்ட்டையும், மினிஸ்டர் வந்த உடனே அவங்களுக்கு ஷால்வை போத்தி மாலையெல்லாம் போடணும், அதுக்கப்புறம் ரிப்பன் கட் பண்ணுவாங்க, அவங்க அத்தை மாமா எல்லாரும் விளக்கேத்தணும். செழியன் சொல்றாங்க, மினிஸ்டரோட ஸ்பீச் இருக்குல்லம்மா. ஆமா இல்ல. எழில் சொல்றாரு, அதுக்கு முன்னாடி வந்ததுக்கு thanks சொல்லணும்ல அத்தை, அதை நீங்க பேசிடுறீங்களா? ஆளுங்க முன்னாடி பேசணும்னா எனக்கு கை காலெல்லாம் உதறுமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ராமமூர்த்தி சொல்றாரு, அதெல்லாம் வீட்டுலதான் பேசுவா. அமிர்தா சொல்றாங்க பாக்யா கிட்ட, நீங்க தானே ரெஸ்டாரண்ட் ஓனரு, நீங்களே பேசிடுங்களேன். பாக்யா சொல்றாங்க, சரி நானே பேசிடுறேன். ரிப்பன் வெளியே கட்டிட்டு எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மினிஸ்டர் கண்டி. ரொம்ப நேரம் எங்களால நிக்க முடியாதுடா, சேரை எடுத்துட்டு வந்து போடுறியா, நானும் தாத்தாவும் உட்காந்துக்கிறோம் அப்படின்னு ஈஸ்வரியும் ராமமூர்த்தியும் சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, 9:50 ஆயிடுச்சு, இன்னும் மினிஸ்டர் வரலையம்மா. பாக்யா சொல்றாங்க, மினிஸ்டருக்கு 1000 வேலை இருக்கும்ல, கொஞ்சம் முன்ன பின்னதான் வருவாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தவங்க எல்லாம் மினிஸ்டர் எப்போ வருவாங்க, டைம் ஆயிடுச்சேன்னு கேக்குறாங்க. எழில் பாக்யா வந்து பதட்டப்படாம இருக்கிறதுக்கு பக்கத்திலேயே நிக்கிறார். கோபி ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே நின்னுகிட்டு இருக்காரு. மினிஸ்டரும் மினிஸ்டர் பிஏவும் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்ப மினிஸ்டர் கேக்குறாங்க, ஸ்கூல்ல என்ன ஃபங்க்ஷன்னு சொன்னீங்க? ஆனுவல் டே மேடம் அப்படின்னு பிஏ சொல்றாரு. ரொம்ப டைம் ஆகாதுல்ல மேடம், நீங்க 10 மினிட்ஸ் ஸ்பீச் கொடுக்குற மாதிரி இருக்கும் மேடம். ஈஸ்வரி பாக்யா கிட்ட சொல்றாங்க, மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே. மினிஸ்டருக்கெல்லாம் எப்படி ஃபோன் பண்ண முடியும்னு பாக்யா சொல்றாங்க. அதுக்கு செழியன் சொல்றாரு, அவங்களோட பர்சனல் அசிஸ்டன்ட் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கம்மான்னு சொல்றாங்க. சரி நான் ஃபோன் பண்றேன்னு பாக்யா சொல்றாங்க. ஃபோன் எடுக்கலன்னு பாக்யா சொல்றாங்க. எதுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு அமைச்சரம்மா இப்படி ஏமாத்தணும்? இனி சொல்றாங்க, அதுக்குள்ளேயே வரமாட்டாங்கன்னு நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்களே அக்கா. இப்படி சொல்றாங்க, இனிமேட்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியல, இன்னும் 1/4 மணி நேரத்துல நல்ல நேரம் முடிய போகுது. பாக்யா மினிஸ்டருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விடுறாங்க. வெளியே வந்து கோபி பார்க்க கூடாதுன்னு மறைச்சுக்கிறாரு தன்னைத்தானே. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்கலாம் மினிஸ்டர் வர்றாங்கன்னு நாங்க நினைச்சு வந்தோம், மினிஸ்டரே வரல, பாக்யா எங்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப ராமமூர்த்தி சொல்றாரு, அவங்கள மாதிரி பகட்டுத்தனமெல்லாம் நாங்க பேச மாட்டோம், உண்மையதான் பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஈஸ்வரி சொல்றாங்க, நம்மளோட காலனி கவுன்சிலரு இல்லாட்டி பெரிய ஆளை வச்சு யாரையாவது வச்சு திறந்து வச்சிருக்கலாம்ல, எதுக்கு பெரிய லெவல்ல யோசிக்கிற பாக்கியான்னு சொல்றாங்க. எழில் சொல்றாங்க, அம்மா, இங்க எல்லாரும் தப்பு தப்பா பேசுறாங்க, நம்ம ஏதாவது பண்ணணும். அதுக்கு ஜெனி சொல்றாங்க, மினிஸ்டர் ஆபீஸ் பக்கத்துல தான் இருக்கு, நம்ம யாராவது பார்த்துட்டு வந்துருவோமா? செழியன், நான் வேணா போய் பார்த்துட்டு வரவா? அதுக்கு ராமமூர்த்தி சொல்றாரு, பாக்கியாவுக்கு தான் தெரியும், அவங்களே போய் பார்க்க சொல்லுடா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, பார்த்தாலும் நம்ம வருவாங்கன்னு என்ன உத்தரவாதம் இருக்கு, உனக்காண்டி எல்லாரும் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எழில் சொல்றாரு, ஃபைனலா ஒரு வாட்டி பேசி பார்த்துருமா, வரலாட்டி போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாக்கியா கால் பண்றாங்க. மினிஸ்டர் வீட்டுல இருந்து ஃபோன் காலை அட்டன் பண்றாங்க. சார், நான் பாக்கியலட்சுமி, இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் டே சார், நான் கூட அன்னைக்கு வந்தேனே சார், வந்து சொல்லிட்டு போனேனே. தெரியும் மேடம், மேடமுக்கு வாய்ஸ் மெசேஜ் கூட அனுப்பி விட்டுருக்கேன் சார், இன்னும் மேடம் ரிப்ளை பண்ணல, அதனால தான் சார் உங்களுக்கு கால் பண்ணேன். மேடம் வந்துருவாங்களா? ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்றாரு. ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் தானே? ஆமா, அங்கதான் மேடம் வர்றதா இருந்துச்சு, திடீர்னு ப்ரோக்ராம் சேஞ்ச் ஆயிடுச்சு, வேற ஏதோ ஸ்கூல் ஆனுவல் டே ஈவெண்ட்டுக்கு போயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நாளை பார்க்கலாம். இன்று 8/3/2024.
மாசி 25 மார்ச் வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆக்கம், ரிஷபம் தேர்ச்சி, மிதுனம் துன்பம், கடகம் இன்பம், சிம்மம் நட்பு, கன்னி நட்பு, துலாம் அமைதி, விருச்சிகம் உதவி, தனுசு ஊக்கம், மகரம் ஓய்வு, கும்பம் இன்பம், மீனம் பரிசு.
நாளை சந்திக்கலாம்.